அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, நான் ஒரு விஷயத்திலிருந்து முழுமையாக அடிமைத்தனத்திலிருந்து, பற்றிலிருந்து, ஆசையிலிருந்து வெளிவந்து விட்ட பிறகு அந்த விஷயத்தை நான் அனுபவிக்கலாமா அப்படிங்கிறது கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு உண்டான பதில் என்னன்னா, நான் அனுபவிக்கலாமான்னு ஒரு டவுட் வரும்போது தான் இங்கே பிரச்சனையே வருது. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிறணும், விருப்பு வெறுப்பு இல்லாமல் நான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம். அனைத்தையும் சமமாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம். ஆனந்தம்னு ஒன்று சொல்றான், மரக்கட்டையை சொல்லலை. ஸோ ஆனந்தமா இருங்கிறான். சுகமும் மரக்கட்டை, துக்கமும் மரக்கட்டை, ஏன்னா ரெண்டுமே அனுபவம் கிடையாது, ஆனந்தம் மட்டுமே அனுபவம். அந்த ஆனந்தமும் எங்க இருக்குன்னா சமநிலையோடு அனுபவிக்கும் போது. ஏன்னா அடிக்ஷன் ஆயிட்டோம்னாலும் சுகம் தெரியாது, நீ வெறுத்து விலகி நின்னாலும் சுகம் தெரியாது. அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு சமநிலையோடு அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதானே விட. இப்ப இதுல என்ன கொஸ்டின்ல எனக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, சார் நான் முழுசா வெளியே வந்துட்டேன், நான் அதை அனுபவிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அங்கதான் வந்து பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் வருது. இப்போ முழுசா வெளியே வந்து விட்ட பிறகு அப்படின்னு சொன்ன பிறகு அதை அனுபவிக்கலாமா கூடாதான்னு ஒரு டவுட் வர வேண்டிய அவசியமே இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், டவுட்டு வரும்போது எங்கேயோ வந்து அவனுக்கே வந்து ஒரு சஞ்சலம் இருக்கு அர்த்தம். இன்னொன்னு புரிஞ்சுக்கிறணும், இப்போ முழுசா வந்து அவர் வந்து அனுபவிக்கிறாரு, அவருக்கு வந்து எல்லாம் இருக்கு, அவர்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னா பங்களா வாங்கலாமா, ஏசி வாங்கலாமா, கார் வாங்கலாமா, வேற ஏதாவது வாங்கலாமா அப்படின்னா வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப இறைவன் எதுக்கு பணத்தை கொடுத்துருக்கான்? ஆனா அதை விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு மனோநிலை எப்படி அணுகும் என்பதை புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கு விடை கிடைக்கும். அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாத மனோநிலை எதை செய்தாலும் அதுல சுயநலம் இருக்காது. ஏன்னா அங்க சுயநலம் இல்லாததானே ஞானம். அப்ப நானுங்கிறது போயிருதா? அப்ப சுயநலம் இல்லாமல் ஒரு விஷயத்தை அவர் அனுபவிப்பார்னு புரிஞ்சுக்கிட்டா இந்த கேள்வியே வராது. இங்க நான் மட்டும் தனியா ஒண்ணு அனுபவிக்க போறேன் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்போது தான் இந்த டவுட்டே அங்க வந்துருது. என்னடா நம்ம எல்லாம் வெளியே வந்துட்டோம், இதை நம்ம அனுபவிக்கலாமா கூடாதா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப வந்து ஒரு கார் வாங்குறார் அப்படின்னா அது சுயநலம் இல்லாத கார் அப்படின்னா அந்த கார் என்னுடையது, இது நான் எனக்கு மட்டும்தான், இது நான் மட்டும் ஓட்டிட்டு போக போறேன் அப்படின்னு எண்ணம் அவரிடம் இருக்காரு. ஸோ நம்ம ஒரு கார் வாங்கலாம், அந்த காரை வந்து பொதுநலத்துக்காக, அனைவருக்காகவும் அதை வந்து நான் பயன்படுத்துவேன், அது என்னுடைய காரு, எனக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு ஃபீல் அவன்ட்டு இருக்காது. ஏன்னா அங்கே சுயநலம் இல்லை. அப்போ அது பொது அப்படின்னு வரும்போது, அந்த பொது அப்படின்னு வரும்போதே அந்த நீடு, தேவை அப்படின்னு ஒன்று வரும். ஸோ தேவைக்காக அந்த விஷயத்தை முழுமையாக அவன் பயன்படுத்தி கொண்டிருப்பான். ஸோ இதுல நம்ம வாங்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்றதுக்கு அங்கே என்ன இருக்கு? இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் வாரிக்கு போயிட்டு இருந்தோம். வாரியில ஒரு 3வது நாளோ 4வது நாளோ ஒரு வீட்டில், ஒரு பெரிய வீடு, விவசாயம் லேண்டு பக்கத்துல ஒரு வீடு, விவசாயம் லேண்டு. அவர் பெரிய அக்ரிகல்ச்சரு இன்ஜினியரு, கவர்மெண்ட் ஆஃபீஸரு. அவர் ஒரு 10 ஏக்கர் வச்சிருக்காரு, அதுல ஒரு வீடு வச்சிருக்காரு. அந்த வீட்டில் வந்து மத்தியானம் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவாங்க. போன வருஷம் போகும்போது என்னாச்சு அப்படின்னா, இந்த வருஷத்துக்கு முந்தின வருஷம் அவர் வீட்டில் இருக்கிற பையன், ரொம்ப இளம் வயசு, அரௌண்டு 30 வயசு தான் இருக்கும், அவர் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணாங்க. ஸோ அதுக்கு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்லாம் அவரை பார்த்தான் அந்த பையனை. அவன் தான் வந்து எல்லாம் பரிமாறுவான். ஸோ பைக்கில் போகும்போதோ ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ இந்த வருஷம் போனோம் இல்லையா, இந்த வருஷம் போகும்போது பார்த்தா அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் நிற்குது. நல்ல ஹைஃபையா பக்காவா ஒரு ஆம்புலன்ஸை வந்து நிப்பாட்டியிருந்தாங்க உள்ள. இது என்னடா ஆம்புலன்ஸ் இங்கே ஏன்டா நிற்குது அப்படின்னா, அவர் வந்து அவர் பெரிய பணக்காரர் தான், அந்த ஆம்புலன்ஸை வாங்கி வச்சிருக்காரு. ஆம்புலன்ஸ் ஏன் வாங்கி வச்சிருக்காருன்னா, அங்கே அந்த பையன் ஆக்சிடென்ட் ஆகும்போது அந்த ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு அந்த ஏரியாவில். அதை தான் சொன்ன விவசாய லேண்டு அவுட்டர்ல ஒரு வீடை கட்டி வச்சிருக்காரு. விவசாயம், பெரிய விவசாய லேண்டு, மெயின் ரோடு சேர்ந்து தான் இருக்கு, ஆனால் அவுட்ரு. ஸோ அந்த இடத்துல வந்து விரைவாக ஆம்புலன்ஸ் வந்து அந்த ஏரியாவில் ஆக்சிடென்ட் ஆகும்போது விரைவாக ஆம்புலன்ஸ் வந்து காப்பாற்ற தவறியதின் விளைவு தன் மகன் இறந்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தன் மகனின் நினைவாக அவனின் பெயர்ல அவர் வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி வச்சிருக்காரு. அந்த ஆம்புலன்ஸ் ஏன் வச்சிருக்காருன்னா, அந்த ஏரியால சுற்று வட்டாரத்துல ஒரு 10, 15, 20 கிலோமீட்டருக்குள்ள யார் எங்க ஆக்சிடென்ட் நடந்தாலும் அந்த ஆம்புலன்ஸை வந்து பயன்படுத்தி அவர்களை காப்பாற்றி விடலாம். அப்போ அவர் இப்போ வந்து ஒரு கார் தான் அவர் வாங்கியிருக்கிறார். அவர்கிட்ட பணம் இருக்கு, காரை வாங்கிட்டார். யோசிக்கலாம் இல்லை, இந்த கார் நம்ம வந்து வாங்கலாமா கூடாதுன்னு கேள்வியே அவர்கிட்ட வராது. இந்த கேள்வி இங்க ஏன் வருதுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா கேள்வி வராது. கேள்வி வர்றதுக்கு அங்க என்ன இருக்கு, என்ன வேணா பண்ணலாம் இல்லையா? அப்ப அந்த பண்ணும்போது அங்க சுயநலம் இல்லை. அவர் வாங்குறார், கார் வாங்குறார், சுயநலம் இல்லாமல் ஒரு பொதுநலத்துக்காக அதை வந்து அவர் வாங்குறார் அப்படின்னு சொல்லும்போது அதுல வந்து அங்கே கேள்வியே வராது. ஸோ அதே மாதிரி தான் நான் கார் வாங்குறேன், பங்களா வாங்குறேன், ஏசியை போடுறேன், நான் வந்து ஆடம்பரமாக இருக்கிறேன், என்ன வேணா பண்ணலாம். அதுல சுயநலம் இல்லாமல், அதுல கண்டிப்பா ஒரு பொதுநலம் இருக்கும், அதுல அடுத்தவர்களின் தேவையை பூர்த்தி செய்வதாக இருக்கும், நலன் கருதி இருக்கும். அதனால் அடுத்தவர்கள் கெட்டு போயிட மாட்டார்கள், மேல்ல தான் வருவார்கள் அப்படிங்கிற ஒரு என்சூர் பாயிண்ட்ல தான் எல்லாமே வரும். இப்ப விருப்பு வெறுப்பு இல்லாமல் உலகத்தில் உள்ளோர் எல்லாரும் கொன்று குவித்தாலும் நீ பாவத்தை அடைய மாட்டாய் அப்படின்னு சொன்னவன விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒருத்தன் கொல்றானா அது ஒரு இராணுவ வீரன் கொள்வதற்கு சமமானதான் இருக்கும். அங்கே இராணுவ வீரன் தான் விருப்பு வெறுப்பு இல்லாம கொல்றான். அப்போ நீ விருப்பு வெறுப்பு இல்லாமல் முழுசா வந்துட்ட அப்படின்னா உடனே நான் இப்ப புதுசா வந்து ஒரு கேள்வி வரக்கூடாது இல்லையா, நான் இதை வந்து அனுபவிக்கலாமா? அப்ப இங்க அனுபவிக்கலாமாங்கும் போது அது பொதுநலமாக இருந்து அது தேவை என்று இருந்து அதுல சுயநலம் என்பது கலக்காமல் இருக்கும் பட்சத்தில் இந்த கேள்வியே வராது. அப்படிதான் வந்து ஞானி எல்லாமே அனுபவிப்பான். அதுல எப்போதுமே அது உதாரணமா இருக்கும். இப்ப வந்து ஒரு கதை கூட சொன்னாலே, முனிவர் அரண்மனைக்கு போனார், அனுபவிச்சார், பிள்ளையே வந்தார் அப்படின்னா அதுலயும் ஒரு லெசன் இருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு. அவர் வாழ்க்கையில் எப்படி கடந்து வந்தார் என்று பின்னால் வந்து தெரிந்து கொள்ளலாம். அப்போ அவன் அனுபவம் எப்படி இருந்தால் அவனால் ஒட்டாமல் வெளியேயும் இருக்க முடியுது, உள்ளேயும் சமமாக இருக்க முடிகிறது அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை உணர்த்துவதற்காக. இப்ப கண்ணன் இத்தனை லீலைகள் செய்தான், எதுக்காக? அவன் நல்லா அனுபவிப்பதற்கு. அவனுக்கு டவுட் வந்ததா? ஏன்னா அந்த லீலைகள் செய்வதின் நோக்கம் ஒரு ஞானி எப்படி இருப்பான் என்று உணர்த்துவதற்காக. அது போக இந்த உத்தமன் சொல்றான், நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு. வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது கண்ணன் சரியா பண்ணியிருக்கான். அப்ப இங்க சுயநலம் இல்லை, பொதுநலமாக அவர்களின் தேவைக்காக, கோகுலத்தின் தேவைக்காக, கோபியர்களின் தேவை, ஞானம் என்கின்ற தேவைக்காக, பக்தி என்கின்ற தேவைக்காக அவன் அத்தனை லீலைகள் செய்து வந்தான். அப்ப போர் நடத்துகின்றான், போர்ல முன்னாடி உட்காந்துருக்கான். பலராமனுக்கு போரை பிடிக்கல. போர் என்னப்பா பண்றது, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களை அடிச்சுக்கிறது, ரெண்டு பங்காளிங்க அடிச்சுக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, என்ன நியாயம்? ஆனா கண்ணனுக்கு டவுட்டே இல்லை. போர் புரிகிறான், முன்னாடி உக்காந்துட்டு போறான். இப்ப கண்ணன் வந்து சொன்ன வாக்கை மீறுறான், பீஷ்மரை வந்து கொல்ல செல்கிறான், ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று சொல்றவன் ஆயுதம் ஏந்துகின்றான். டவுட்லாம் வரல கண்ணனுக்கு. ஏன்னா அங்க வந்து சுயநலம் என்பது இல்லை, ஒரு பொதுநலத்திற்காக நான் இதை செய்கிறேன், ஒரு தேவைக்காக, பொதுநலத்திற்காக, சுயநலம் இல்லாமல் அப்படின்னு ஒரு வேர்டு தான் விருப்பு வெறுப்பு அற்ற தன்மைன்னு வந்துடும். அப்ப அவன் எதை செய்தாலும் அங்க சுயநலம் இருக்காது இல்லையா? ஒரு இடத்துக்கு போறோம், இப்ப நான் ஒரு படத்துக்கே போறேன் அப்படின்னாலும் படத்தை நான் மட்டும் என்ஜாய் பண்ண போறேன், படத்துல இருந்து ஒரு லெசன் எடுக்க போறேன், அந்த லெசனை 4 பேருக்கு சொல்ல போறோம்.
அப்படின்னு ஒரு ஃபீலு. அது சுயநலம் இல்லாமல் பொதுநலத்துக்காக உள்ளே செல்லும் போது அங்க டவுட் ஏன் வருது? இங்க போலாமா, இதை அனுபவிக்கலாமா, அதை அனுபவிக்கலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணக்கூடாதா அப்படின்னு இந்த டவுட் எல்லாம் வரும்போதே எங்கேயோ சுயநலம் லைட்டா கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அனுபவிக்கலாம், அது எப்படி? பொதுநலமாக சமநிலை நோக்கோடு தேவையாக அந்த விஷயங்கள் இருக்கும்போது இந்த டவுட்லாம் வராது. ஸோ ஏன்னா இருப்பதும் இல்லாததும் சமமாக தெரிகின்ற போது இதை நான் அனுபவிக்கலாமான்னு ஒரு டவுட் வரும்போதே அப்போ இங்க எங்கேயோ வந்து அந்த சமம் வந்து எங்கேயோ மிஸ் ஆகுறதுனால ஒரு டவுட் வருது. ஞானதேவர் என்ன சொல்லியிருக்கார்? சூரியன் அனைத்து விஷயங்களையும் ஸ்பர்சிக்கின்றான், ஆனால் எந்த தோஷமும் எந்த விஷயத்தின் தோஷமும் அவனுக்கு ஒட்டுவதில்லை. ஆதலால் ஆசையற்றவன் அனைத்து விஷயங்களையும் புசித்து கொண்டிருந்தாலும் அந்த விஷயங்களின் தோஷம் அவனை ஒட்டாது அப்படிங்கிறப்ப அனைத்து விஷயம் அனுபவிப்பான்னு தான் சொல்றாரு. ஆனா அந்த விஷயத்தின் தோஷம் அவனுக்கு ஒட்டாது. ஏன்? அங்க சுயநலம் இல்ல, ஈகோ இல்ல, சரண்டர்ல இருக்கிறான். அது எப்படி வந்து அந்த தோஷம் ஒட்டும்? துக்காராம் வைகுண்டத்துக்கு போறாரு. அங்க துக்காராமின் மனைவி கர்ப்பிணியாக இருக்கிறாள், 7-8 குழந்தைங்க. எப்ப மறுநாள் காலையில வைகுண்டத்துக்கு போறாரு, அந்த அம்மா கர்ப்பிணியா இருக்குன்னா அவர் அனுபவிச்சாரான்னா நல்லா தெரிஞ்சுக்கிறோம், முழுசா சரண்டர்ல அந்த சுயநலம் இல்லாமல் அங்கேயும் கண்டிப்பா ஒரு தேவை என்று ஒன்று இருந்து அவர் வந்து அதை பண்ணியிருக்கணுமே ஒழிய, அப்ப அவருக்கு டவுட்டே வராது. அங்க சரண்டருக்கு போயிட்டானா நான் அங்க இல்லை, இப்ப நான் இல்லாம அங்க செய்வதெல்லாம் இறைவன் செய்கிறான். அப்ப அந்த கொஸ்டின் இறைவன்ட்ட தான் கேட்கணும், நம்மகிட்ட கேட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ அவனுக்கு அந்த கொஸ்டின் வராது. அப்போ விருப்பு வெறுப்பு அற்றவன் உடைய அனுபவம் எல்லாத்தையும் அனுபவிப்பான். அந்த அனுபவத்துக்குள்ள அவனுக்கு ஏன் குழப்பம் வரல, அவனுக்கு ஏன் அடிக்ஷன் வரல, அவனால வந்து ஏன் ஒட்டியும் ஒட்டாமல் இருக்க முடிகிறது, ஏன் வந்து அதை விட்டு அவனால எளிதாக விலகவும் முடியுது, விலகியும் நிம்மதியாக இருக்க முடியுது, உள்ளே இருக்கும் போதும் அவனால் வந்து நிதானமாக தன்னிலை மாறாமல் இருக்க முடிகிறது ஏன் அப்படின்னா, அப்ப அந்த ஞானம் வந்து நானே எடுத்துட்டான் முழுசா. அந்த நான் அப்படிங்கிறத எடுக்கும்போது அங்க சுயநலம், நான் எடுக்கிறேன்னு என்ன சுயநலம் இல்லை. அப்போ பொதுநலத்துக்காக தேவைக்காக இந்த ஆசை அப்படிங்கிற தேவை அதை அனுபவிப்பான், அதுதான சமநிலை. ஸோ அப்படி வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவர் எல்லா விதத்திலும் எந்த இடத்திலும் என்ன வேணா கார் வாங்குறாரு, பங்களா வர்றாரு, ஹெலிகாப்டர் கூட வாங்குவார். அதை நம்ம கொஸ்டின் ரைஸ் பண்ண முடியாது. அவன் மனநிலையில அந்த சுயநலம் என்று ஒன்று இல்லாதனால இந்த டவுட்டு பிரச்சனை எதுவுமே அங்க வராது. ஸோ அதனால அது இருப்பதும் இல்லை, சுயநலம் இல்லாதனால இருப்பதும் இல்லாததும் பெருசா வித்தியாசமா அவருக்கு தெரியாது. அதனால இந்த டவுட்டும் அவருக்கு வர வாய்ப்பே இல்லை. ஸோ நமக்கு எங்கேயோ டவுட் வருதுன்னா இதுல எதையாவது ஒரு சுயநலமோ ஒரு ஆசையோ ஒரு எதிர்பார்ப்போ தேவையில்லாமல் ஒன்று வாங்குறோமோ, நமக்காக எனக்காக மட்டுமே அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ண போறோமோ அப்படின்னு ஒரு ஃபீல் வாங்க வரும்போது தான் இந்த டவுட் வருது. ஸோ அதை எடுத்துட்டு முழுசா புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த டவுட்டே வராது. ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.